Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. சற்று முன்னர் நடந்த நிகழ்வு அனைவரின் நெஞ்சையும் உலுக்க சகானாவை சமாதானம் செய்து உறங்க வைக்க முயன்று கொண்டிருந்தான் ராகுல். குடும்பத்தினர் அனைவரும் குழப்பத்துடன் ஹாலில் ஆங்காங்கே அமர்ந்து கொள்ள விஜயேந்திரன் தலையை பிடித்துக் கொண்டு அமர்ந்து விட்டார். ஏதோ ரகசியத்தை மனைவியும் மகளும் மறைக்கிறார்களோ என்று குழப்பத்துடன் நெஞ்சை பிடித்தபடி அமர்ந்த சகோதரனை ஆதரவாக அணைத்துக் கொண்ட ராகவேந்திரன் அவருக்கு ஆறுதல் சொல்ல சாரதா ஒருபுறம் விம்மத் தொடங்கினார். விஜயேந்திரன் இத்தனை நாட்கள் அமைதியாக இருந்தவர் இப்ப அழுது என்ன பண்றது? பொண்ண கவனமா பாத்துக்க வேண்டிய நேரத்துல கோட்டை விட்டுட்டு இப்ப அழுது என்ன புண்ணியம் என்று தலையில் அடித்துக்கொண்டு அழத் துவங்கினார். ஒரு தந்தையாய் அவர் மகளின் வேதனையை காண அவரால் இயலவில்லை. சாரதாவோ, எல்லா தப்பும் என் மேலதான். நான் தான் அந்த ரிச்சர்ட் பையன் என்கிட்ட சகானாவோட புது ஃப்ரெண்ட் நகுலை பத்தி சொன்னப்போவே நான் அவளை கண்டிச்சிருக்கணும். அவ அந்த நக்குலோட பார்ட்டிக்கு போறதுக்கு பெர்மிஷன் கேட்டப்போ கொடுக்காம இருந்திருக்கணும். அவளோட மத்த ஃப்ரெண்டு மாதிரிதான் அவனை நினைச்சு நான் அந்த பையனோட பார்ட்டிக்கு சகானா போறதுக்கு சம்மதிச்சேங்க. அவன் இப்படி அவளையே சீரழிப்பான்னு நான் நினைச்சு பார்க்கலையே என்று கதறி கதறி அழுதார். உமாவும் மகேஸ்வரியும் அவரை தேற்றியவர்கள், முடிஞ்சதை பத்தி பேசி வருத்தப்படாதீங்க அண்ணி. இது எல்லாமே ஆறு வருஷத்துக்கு முந்தின கதை. அதுக்கப்புறம் தான் எல்லாம் சரியாயிடுச்சே. அழாதீங்க. நீங்களே உடைஞ்சு போனா சகானாவுக்கு யார் தைரியம் சொல்லுவாங்க என்று சொல்லவும் துளசிக்கும் சுவன்யாவுக்கும் அந்த இரு குடும்பங்களின் ஒற்றுமையை எண்ணி ஆச்சரியமாக இருந்தது. சாரதாவை தேற்றியவர்கள் அவர்களும் சிறிது நேரம் கண்ணயரலாம் என்று அவர்களின் அறைக்கு சென்றுவிட ஹாலில் ராகவேந்திரனின் குடும்பத்தினர் மட்டுமே மீதமிருந்தனர். மீனா சாரதாவின் கரத்தை பற்றியவர், கொஞ்ச நேரம் தூங்குங்க சாருக்கா, இல்லைன்னா மனசு இப்படியே அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும் என்று சொல்ல சாரதா அதை கவனிக்காதவராய் கணவரிடம் சென்று அமர்ந்தவர் அவரது கரத்தை பற்றி கொண்டார். கண்ணீர் வழிய, என்ன மன்னிச்சிடுங்க விஜய், நானும் சகானாவும் நிறைய விஷயத்த உங்க எல்லார்கிட்டவும் இருந்து மறைச்சிட்டோம், என்ன மன்னிச்சிடுங்க என்று கதற துவங்க விஜயேந்திரன் மனைவியை தோளுடன் அணைத்து கொண்டார். விடு சாரு, எல்லாத்தையும் மறந்துரு.
என்ற கணவரின் முகத்தை ஏறிட்டவர், எப்படிங்க மறப்பேன்? உங்க எல்லார்கிட்டவும் சகானாவுக்கு பிறந்த குழந்தை செத்து போயிடுச்சுன்னு பொய் சொல்லிட்டனே, அதை எப்படி மறப்பேன்? ரோஜா மொட்டு மாதிரி பிறந்து கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தைய குப்பை தொட்டியில வீசினவளை தடுக்காம வேடிக்கை பார்த்தனே, அதை எப்படிங்க மறப்பேன்? அந்த குழந்தையோட கதறல் சத்தம் இன்னும் என் காதுல கேக்குதுங்க. ஒவ்வொரு தடவையும் துளசி வீட்டுக்கு போற வழியில அந்த பள்ளத்தாக்க பாக்குறப்போ என் பொண்ணோட ரத்தத்துல உதிச்ச வாரிச அந்த இடத்துல அம்போன்னு தூக்கி போட்டது ஞாபகத்துக்கு வர்றதை எப்படிங்க தடுக்க முடியும் என்று அவர் சொல்ல சொல்ல துளசிக்கும் சுகன்யாவுக்கும் தங்கள் தலையில் யாரோ இடியை இறக்குவது போல இருந்தது. சஹானாவின் குழந்தை இறந்துவிட்டதாக நம்பிய கிருஷ்ணாவுக்கும் குழந்தையை குப்பை தொட்டியில் வீசியதாக சித்தி சொன்ன விஷயமும் அவர் சொன்ன இடமும் அதிர்ச்சியை கொடுத்தது. வேகமாக சாரதாவிடம் வந்தவன், சித்தி, எல்லா விஷயத்தையும் மறைக்காம சொல்லுங்க பிளீஸ் என்று கேட்டதும் சாரதா இத்தனை வருடமாக தனக்கும் மகளுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியத்தை அவரது குடும்பத்தினரிடம் கொட்டிவிட்டார். ஏஞ்சலினாவின் மரணத்துக்கு பின்னர் கிருஷ்ணா இந்தியா வந்த பிறகு சகானாவின் நடவடிக்கைகள் மிகவும் மோசமானது. ரிச்சர்டின் நட்பை உதறியவள் புதிதாக நகுல் என்ற இந்தியன் ஒருவனை தன் நண்பன் என்று வீட்டினரிடம் அறிமுகம் செய்து வைத்தாள். மகள் மீது உள்ள நம்பிக்கையாலும் அவன் இந்தியன் என்பதாலும் சாரதாவும் விஜயேந்திரனும் அதை பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் ரிச்சர்ட் ஒருமுறை சாரதாவிடம் நகுலை பற்றி தனியாக வந்து எச்சரித்தான். அவன் நல்லவன் இல்லை என்றும் அவனது நடவடிக்கை சரியில்லை என்றும் சொல்லிவிட்டு சென்றான். சாரதா தான் அவன் சொன்னதை கண்டு கொள்ளவில்லை. கிருஷ்ணாவை பற்றி சகானாவிடம் மூட்டிவிட்டது இவன்தானே என்ற அலட்சியம் அவருக்கு. ஆனால் நகுலின் பார்ட்டிக்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்ற சகானா நள்ளிரவு தாண்டியும் வீடு திரும்பாததால் கணவரிடம் கவலைப்பட்டவர் வேறு வழியின்றி ரிச்சர்டுக்கே அழைத்தார். அவர் சொன்ன தகவலை கேட்டு சாரதா மூர்ச்சையுற விஜயேந்திரன் தான் மீதமுள்ள விஷயத்தை கேட்டுவிட்டு ரிச்சர்ட் சொன்ன மருத்துவமனைக்கு விரைந்தார். அங்கே சகானாவை தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்திருந்த ரிச்சர்ட் சொன்ன வார்த்தை கேங் ரேப். அந்த நகலும் அவன் உடன் இருந்தவர்களும் இந்த அக்கிரமத்தை நிகழ்த்திவிட்டு தலைமறைவாகிவிட்டனர் என்று சொன்னவன் இன்னும் சிறிது நேரத்தில் காவல்துறை அவர்களை கண்டுபிடித்துவிடும் என்று இருவருக்கும் நம்பிக்கை கொடுத்தான். ஆனால் நாட்கள்தான் கழிந்ததை தவிர அந்த நகுலும் அவன் கூட்டாளிகளும் மாட்டவே இல்லை. சகானாவும் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினாள். உடல் தேறிய அளவுக்கு அவளது மனம் தேறவில்லை. எப்போதும் சுவரை வெறித்த வண்ணம் அமர்ந்திருந்தவளுக்கு கொடுத்த கவுன்சிலிங் அனைத்துமே வீண் என்று எண்ணும் வகையில் அவள் தற்கொலைக்கு முயலவே விஜயேந்திரன் இனி அமெரிக்க வாழ்க்கை தங்களுக்கு நரகம்தான் என்று எண்ணியவராய் குடும்பத்தோடு இந்தியா திரும்ப முடிவெடுத்தார்.
அவர்கள் இந்தியா செல்வதற்கு விமான நிலையத்தில் நின்றிருந்த நேரம் அவர்களை வழியனுப்ப வந்த ரிச்சர்ட், கடவுள் கண்டிப்பா தப்பு பண்ணவங்கள தண்டிப்பார்னு சொன்னல, அதே மாதிரி தண்டிச்சிட்டாரு. ஆமா அங்கிள், சகாவோட வாழ்க்கைய நாசம் பண்ண நகுலையும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸையும் போலீஸ் நேத்து துரத்துனப்போ கார்ல தப்பிச்சவங்க ஒரு ஆக்சிடென்ட்ல சிக்கி அந்த ஸ்பாட்லயே செத்துட்டாங்க. கடவுள் இருக்கிறாரு ஆன்ட்டி, நீங்க கவலைப்படாம இந்தியாவுக்கு கிளம்புங்க. பாய் சகானா என்று சொல்லிவிட்டு அகன்றவனை கண்கள் பணிக்க பார்த்துவிட்டு விமானம் ஏறினர் விஜயேந்திரனின் குடும்பத்தினர். இந்தியா வந்தவர்கள் ராகவேந்திரனிடம் கூட விவரத்தை சொல்லாமல் குன்னூர் பங்களாவில் சகானாவை தங்க வைத்தனர். அவளுக்கு மனோதத்துவ நிபுணர் மூலம் சிகிச்சை அளித்த அந்த சமயத்தில்தான் சகானா கருவுற்றிருப்பது தெரிய வந்தது. சகானா அதை கேட்டபோது அருவருத்து போனாள். அந்த குழந்தையை கலைத்தே ஆக வேண்டும் என்று அடம் பிடிக்க மருத்துவர்களோ அவள் உடல் கருக்கலைப்பை தாங்கும் சக்தியுடன் அப்போது இல்லை என்று கலைப்பதற்கு மறுத்துவிட்டனர். அதன் பின்னர் சாரதா மகளிடம் ஒரு உயிரை கொல்வது பாவம் என்று சொல்லி அவளை சமாதானம் செய்தார். அப்படி இருப்பினும் சகானா வெறுப்புடனே கருவை சுமந்தாள். எப்போதடா இந்த சுமை தன்னை விட்டு அகலும் என்று காத்திருந்தவள் அடிக்கடி சொல்லிக் கொள்வாள், நீ எனக்கு வேண்டாம், எனக்கு உன்னை பிடிக்கல, நான் உன்னை வெறுக்கிறேன், உன்னை சுமக்கிறத நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்கு என்று தனக்குள் உருப்போட்டுக் கொள்வாள். இந்நிலையில்தான் எதேச்சையாக குன்னூருக்கு வந்த ராகவேந்திரனுக்கு சகானாவின் விஷயம் தெரியவர நெஞ்சை பிடித்தபடி சரிந்து விட்டார் மனிதர். தன் பிரியத்துக்குரிய பெரியப்பாவின் மன வருத்தத்துக்கும் இந்த குழந்தைதானே காரணம் என்று சகானா அதற்கும் சேர்த்து குழந்தையை வெறுத்தாள். அவளுக்கு பிரசவ தேதி நெருங்கும் நேரத்தில் இச்சம்பவம் நடந்ததால் சகானாவுக்கு துணையாக குன்னூரில் ராகுலும் அவனது அம்மாவும் இருந்து கொண்டனர். ராகுலுக்கு முதலில் சகானாவின் இந்நிலையை கேள்விப்பட்டதும் அதிர்ச்சிதான். ஆனால் அவனும் அவன் குடும்பத்தினரும் முதிர்ச்சியான மனநிலையை கொண்டவர்கள். நடந்தது ஒரு விபத்து, அதில் சகானாவின் தவறேதும் இல்லை என்று சொன்ன உமா சகானாவை கவனித்துக் கொள்ள சாரதா விஜயேந்திரனுடன் சேர்ந்து ராகவேந்திரனது உடல்நிலை சரியாகும் வரை கோயம்புத்தூரில் இருந்தார். அச்சமயத்தில்தான் அகிலேஷ் தேவாவின் மூலம் ஏஞ்சலினாவின் புகைப்படங்களை ராகவேந்திரனின் பார்வைக்கு எடுத்து செல்ல அவர் அனைத்துக்குமே கிருஷ்ணாவின் நடத்தையே காரணம் என்றும் அவனை பார்த்துதான் சகானாவும் அமெரிக்க கலாச்சாரத்துக்கு அடிமையாகிவிட்டாள் என்றும் மகனை வெறுக்கத் தொடங்கினார். அதே நாளில் கிருஷ்ணா தந்தையின் பேச்சில் மனம் வருந்தி அகிலேஷின் சதியால் மாத்திரையின் மயக்கத்துடன் துளசியின் வீட்டிலிருந்த அதே சமயத்தில்தான் சகானாவின் புத்திரி இந்த உலகில் அவதரித்தாள். சாரதா ஏற்கனவே கிருஷ்ணாவிடம் ஊட்டிக்கு சகானாவுடன் வருவதாக சொன்னவர் வீட்டிலேயே நடந்த சுகப்பிரசவம் என்பதால் சகானாவை ஊட்டிக்கு அழைத்துச் செல்வதாக அவளுக்கு பிரசவம் பார்த்த வீட்டு வேலைக்கார பெண்மணியிடம் சொல்லிவிட்டு அவளையும் குழந்தையையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார். நல்ல வேளையாக அந்த நேரத்தில் ராகுலும் உமாவும் ஏதோ அவசர வேலை என்று கோயம்புத்தூர் கிளம்பிவிட சகானாவுக்கு குழந்தை பிறந்த விஷயம் யாருக்கும் தெரியாது.
அம்மாவும் மகளும் பச்சிலம் சிசுவுடன் ஊட்டிக்கு வந்த சமயத்தில் கார் அந்த பள்ளத்தாக்கை கடக்கும் சமயத்தில் சகானா தனது கையில் இருக்கும் அந்த பெண் குழந்தையை கண்ணிமைக்காமல் பார்த்துவிட்டு அன்னையிடம் காரை நிறுத்துமாறு கூறினாள். சாரதாவும் ஏன் என்று கேட்காமல் காரை நிறுத்தியவர் மகள் குழந்தையுடன் இறங்கி அந்த பள்ளத்தாக்கை நோக்கி செல்லவும் பதறி போய்விட்டார். சகானா, குழந்தை என்ன பண்ண போற என்றபடி ஓடியவர் அவள் அங்கே உள்ள குப்பை தொட்டியின் அருகில் நிற்கவே கோபத்துடன் அவளை நெருங்கினார். சகானாவோ தன் கரங்களில் தனது பிரதிபலிப்பாக உறங்கும் அக்குழந்தையை கண்ணிமைக்காமல் பார்த்தாள். சகானாவையே உரித்து வைத்தாற் போன்று இருந்த அக்குழந்தையின் முதுகில் நீள் வாக்கில் ஒரு மச்சம் இருந்தது. ஏனோ அக்குழந்தையை காணும்போது சகானாவுக்கு தாய்மை உணர்வுக்கு பதிலாக அருவருப்பே தோன்றியது. அதே அருவருப்புடன், இந்த குழந்தை எனக்கு வேண்டாமா, இத பாக்குறப்போ எனக்கு அருவருப்பா இருக்கு. இது என் கூடவே இருந்தா என் வாழ்நாள் முழுக்க நான் என்ன நினைச்சு அருவருப்பு பட்டுக்கிட்டே இருப்பேன். இதோட அப்பான்னு நான் யார காட்டுவேமா? இவளோட சேர்த்து என்னையும் இந்த சமுதாயம் அசிங்கப்படுத்தும். என்னால அதெல்லாம் தாங்கிக்க முடியாது என்று சொல்ல சாரதா அதிர்ச்சி அடைந்தார். எவ்வளவோ கெஞ்சினார், மிரட்டினார். ஆனால் சகானா குழந்தை தனக்கு வேண்டாம் என்று பிடிவாதம் பிடித்தவள் இந்த குழந்தைதான் முக்கியம் என்றால் தான் இப்போதே பள்ளத்தாக்கில் குதித்து செத்து விடுவேன் என்று மிரட்ட சாரதா வேறு வழியின்றி அமைதியானார். சகானா குழந்தையை குப்பை தொட்டியில் வைத்தவள் திரும்பியும் பாராது காரை நோக்கி விறுவிறுவென்று நடந்து சென்றாள். குழந்தையோ இவ்வளவு நேரம் தாயின் கதகதப்பில் இருந்தவள் இப்போது வெளிப்புறத்தின் குளிர் மெதுவாக அவளது பூமேனியை தாக்கியதால் வீறிட்டு அழத் துவங்கினாள். அந்த அழுகையை கேட்கும் சக்தியற்று கண்ணீருடன் காரை அடைந்த சாரதா இதயத்தை கனமாக்கிக் கொண்டு காரை எடுத்தார். அதன் பின்னர் இரு குடும்பத்தினரிடமும் பிரசவத்தில் குழந்தை இறந்துவிட்டது என்று சகானா சொல்லிவிட சாரதாவும் மௌனத்துடன் அதை ஆமோதித்தார். ஆறு வருடங்களில் யாருடைய மனதிலும் அக்குழந்தையின் நினைவு எழவில்லை. சாரதா இதை சொல்லி முடிக்கவும் கிருஷ்ணாவின் விழிகள் அவனை அறியாது துளசியை தேட அவளோ மித்ராவின் அறையில் அவள் அருகில் அமர்ந்து தூங்கும் குழந்தையை பார்த்து கொண்டிருந்தாள். கிருஷ்ணா அவளை தேடி மித்ராவின் அறைக்கு சென்றவன் துளசி மித்ராவை தூக்கிக் கொள்ளவும், துளசி என்ன பண்ண போற? ஏன் மித்ராவை தூக்கி வச்சிருக்க? எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் என்று கூற துளசி அதை கவனிக்காதவளாய் அந்த அறையை விட்டு மித்ராவுடன் வெளியேறினாள். ஹாலில் இருந்தவர்கள் அவள் மித்ராவை தூக்கிக் கொண்டு சகானாவின் அறைக்கு செல்வதைக் கண்டு, துளசி நில்லுமா என்றபடி அவள் பின்னே செல்ல அதற்குள் சகானாவின் அறைக்கதவை தட்டியிருந்தாள்.
ராகுல் கதவை திறந்தவன் அங்கே துளசி மித்ராவை தூக்கிக் கொண்டு நிற்பதைக் கண்டவன், என்னாச்சு துளசி என்று கேட்க துளசி அவனை கடந்து உள்ளே செல்லவே குழக்கத்துடன் வெளியே நின்றிருந்தவர்களை பார்த்தான். சகானாவோ துளசி மித்ராவுடன் வருவதைக் கண்டவள் திகைத்து போய் படுக்கையை விட்டு எழ துளசி மித்ராவை சகானாவின் படுக்கையில் கிடத்தினாள். அவளை கேள்வியுடன் நோக்கிய அனைவரையும் ஒரு நிமிடம் பார்த்தவள், குழந்தைய அம்மா கிட்ட இருந்து பிரிக்கிறது பாவம், அதனால உங்க குழந்தை இனிமே உங்ககிட்ட தான் இருக்கணும் என்று அழுத்தமாய் உரைக்க சகானாவுக்கு உள்ளுக்குள் ஏதேதோ செய்தது. கிருஷ்ணா செய்வதறியாது திகைத்து நிற்க ராகவேந்திரனும் விஜயேந்திரனும் மருமகள் என்ன சொல்கிறாய் என்று புரியாமல் விழித்தனர். அதே நேரம் மீனாவும் சுகன்யாவும் மித்ராவை வளர்க்க துளசி எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாள் என்பதை எண்ணி கண்ணீர் விட்டனர். சாரதா பதறிப் போனவராய், துளசி என்னம்மா சொல்ற? மித்ரா நீ பெத்த பொண்ணு என்று கலக்கத்துடன் கூற துளசி இடவளமாக தலையசைத்தவள், நீங்க எங்க மித்ராவை வேண்டான்னு தூக்கி போட்டீங்களோ அங்கதான் நான் அவளை என்னோட மகளா ஏத்துக்கிட்டேன் என்ற ஒற்றை வார்த்தையில் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினாள். ராகவேந்திரனை பார்த்தவள், மாமா நீங்க அடிக்கடி சொல்லுவீங்கல்ல மித்ரா சகானாவோட ஜாடன்னு, பொண்ணு அம்மாவோட ஜாடையில இருக்கிறது ஒன்னும் ஆச்சரியம் இல்லையே என்று நிறுத்தியவள், மித்ராவை பெத்தவ என் முன்னாடி வருவான்னு நான் கற்பனை கூட செஞ்சு பார்த்ததில்ல. இன்னைக்கு வரைக்கும் அவளை ஏன் பொண்ணாதான் வளர்த்த. ஆனா அவளை பெத்தவங்க கதறி துடிக்கிறப்போ என்னால சுயநலமா இருக்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமா இருந்தா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பாருங்க என்று சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினாள். அவள் பின்னே கிருஷ்ணாவும் ஓடினான். சாரதா தூங்கிக் கொண்டிருக்கும் பேத்தியின் கவுன் வழியே அவள் முதுகை பார்த்தவர் அதில் நீல கோடாயிருந்த மச்சத்தைக் கண்டதும் திகைத்து போனார். அவர் மட்டுமல்ல, சகானாவும் தான் திகைத்து போனாள். எந்த மித்ராவுடன் இருக்கும்போது மனம் அமைதியாக இருக்கிறது என்று உணர்ந்தாலோ அதே மித்ராவையா அவள் ஆறு வருடங்களுக்கு முன்னர் அருவருத்து தூக்கி எறிந்தாள் என்ற ஆதங்கம் அவளுக்கு. எந்த குழந்தையால் சமுதாயம் தன்னையும் அசிங்கப்படுத்தும் என்று எண்ணினாலோ அந்த குழந்தைதான் இன்று ராகவேந்திரனின் பேத்தியாக, கிருஷ்ணாவின் மகளாக சமுதாயத்தில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாள் என்ற அறிகையில் தனது செய்கையை எண்ணி தன்னை அருவருத்துக் கொண்டாள் சகானா. உறங்கும் மித்ராவை அவளது கரங்கள் நடுக்கியபடி வருடி கொடுக்க அதைக் கண்டு ராகுல் நெகிழ்ந்து போனான். அவன் என்றுமே சகானாவின் வாழ்வில் நடந்த பழைய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. அவனை பொறுத்தவரைக்கும் அவள் என்றுமே எட்டு வயதில் அவனுடன் சண்டை பிடித்த நூடுல்ஸ் தான். பல கொடும் நிகழ்வுகளுக்கு பின்னரும் அவள் தைரியமாக தொழிலை மேலாண்மை செய்யும் பாங்கில்தான் அவளை விரும்பி மணந்து கொண்டான் ராகுல். அதனால் என்றைக்கும் எப்போதும் அவனால் அவளை வெறுக்க முடியாது. இந்த குழந்தையை வேண்டாம் என்ற விஷயத்திலும் தான் அவளை வெறுக்கப் போவதில்லை என்பதை அவள் மனதில் பதிய வைத்தான் அந்த அன்பான கணவன்.
அதே நேரம் ராகவேந்திரனிலிருந்து விஜயேந்திரன் வரைக்கும் அனைவருக்குமே நடந்த நிகழ்வுகள் தொடர்ச்சியான அதிர்ச்சிகளால் மூளை ஸ்தம்பித்து விட்டது. அவர்களின் கண்ணுக்கு மருமகள் பெரிய மனுஷியாக தெரிந்தாள். எந்த குழந்தையை தங்கள் வீட்டு பெண் அருவருப்பாக கருதி சமுதாயம் தன்னை கேவலப்படுத்தும் என்ற காரணத்துக்காக தூக்கி எறிந்தாலும் அந்த குழந்தையை தன் குழந்தையாக எண்ணி தாயும் தந்தையுமாய் வளர்த்த மருமகளின் தாய்ப்பாசத்தை எண்ணி திகைத்தனர் அவர்கள். அதே நேரம் கிருஷ்ணா இதே குழந்தைக்காக திருமணத்துக்கு முன்னரே எல்லை மீறியவன் என்ற பெயரையும் துளசி தாலி கட்டிக்கொள்ளும் முன்னரே கருவுற்றவள் என்ற பெயரையும் எவ்வித அசூசையுமின்றி ஏற்றுக்கொண்டதை எண்ணி வீட்டு பெரியவர்கள் வாயடைத்து போய்விட்டனர். சுகன்யாவும் மீனாவும் துளசியால் மித்ரா இல்லாமல் இனி எப்படி வாழ முடியும் என்று எண்ணி வருந்தியவர்கள் கண்ணீரை துடைத்த வண்ணம் தங்களின் அறைக்குள் சென்று அடைபட்டுக் கொண்டனர். மித்ராவை சகானாவிடம் ஒப்படைத்த துளசி தங்களின் அறையில் அமர்ந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கவே அங்கே வந்த கிருஷ்ணா மனைவியை அணைத்துக் கொண்டு ஆறுதல் கூறத் தொடங்கினான். துளசி கிருஷ்ணாவை நிமிர்ந்து பார்த்தவள், கிருஷ், இப்பவே இங்கிருந்து போயிடலாம், என்னை வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடு கிறிஸ் என்று கதற ஆரம்பிக்கவும் கிருஷ்ணா அவளை எழுப்பியவன் இருவரின் முக்கியமான உடைமைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மனைவியை அழைத்துக் கொண்டு அந்த நள்ளிரவில் பண்ணை வீட்டை விட்டு வெளியேறினான். காரில் செல்லும்போது துளசி கிருஷ்ணாவிடம் எதுவும் பேசவில்லை. கணவனின் தோளில் சாய்ந்து கண் மூடியவள் மகளுடன் செலவழித்த பொன்னான தருணங்களை நினைவு கூர்ந்தாள். அவளுக்கும் மித்ராவை தூக்கி கொடுத்துவிட ஆசை இல்லை. ஆனால் உதிரம் சிந்தி அவளை இந்த பூவுலகுக்கு கொண்டு வந்தவள் கலக்கத்தில் இருக்கையில்தான் அவள் அவள் பெற்ற பிள்ளையை சொந்தம் கொண்டாடுவதில் நியாயமில்லை என்று அவளின் மனசாட்சி அவளுக்கு எடுத்துரைக்க அதன் பேச்சை மறுக்காது கேட்டவள் சகானா வசம் மித்ராவை ஒப்படைத்து விட்டாள். அதே நேரம் கிருஷ்ணாவோ தனக்கு தகப்பன் ஸ்தானத்தை அளித்த அவனது செல்ல மகள் இனி அவனுக்கு இல்லை என்ற கசப்பான உண்மையை ஏற்றுக்கொள்ள முயன்று கொண்டிருந்தான். இப்போது துளசி இழந்த நிம்மதியை மீண்டும் அவளுக்கு கொடுப்பது எப்படி என்று புரியாமல் தவித்தபடி காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் அக்காதல் கணவன்.